ஹலோ ஆல், நமஸ்காரம், சீதாராம். சொந்த பந்தங்கள் பற்றி பேச ஆரம்பித்தேன். வாசலில் ஏதோ பெருசாக மியூசிக்கெல்லாம் போட்டால் ஆஃப் பண்ண முடியாச்சு. அதோட கண்டினியூஷன் தான் இது. நிறைய சொந்த பந்தங்கள் சுமையாக ஆக ஆரம்பிச்சிட்டா பார்த்தேலா. இப்போல்லாம் நிறைய குடும்பங்களில் சொந்தக்காரா அப்படின்னாலே ஒரு ஒரு பெயின், ஒரு சேட்னஸ், ஒரு ஹெவினஸ் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சுடுறது. இது வந்து சொந்தக்காரா மேலே தான் தப்பா, இல்லை நம்ம மேலே தப்பான்னா எல்லா குடும்பங்கள்லையும் பார்த்தா சொந்தக்காரா மேலே தான் மேலே தான் தப்பாக இருக்குது. ஒரு விஷயம் நான் காமனாக அப்சர்வ் பண்ணது சொல்கிறேன் பாருங்க. ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் கேப்பில் நான் பார்த்துட்டது, எந்த போட்டி பொறாமை அது இல்லாத ஒரு குடும்பங்களில் மாத்திரம் சொல்கிறேன்னா, அளவு கடந்த உரிமை எடுத்துக்கிறது. இப்போது நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு முப்பதுகளில் நாற்பதுகளில் இருக்கிற நிறைய பேருக்கு அளவு கடந்த உரிமை எடுத்துக்கிறது சொந்தக்காரால்கிட்ட பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த அளவு கடந்த உரிமை எடுத்துட்டு நீங்கள் ஒரு அட்வைஸ் பண்ணி அதை கேட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாடில் இருக்கும் பொழுது, அந்த அளவு கடந்த உரிமை எடுத்துட்ட அந்த உறவினர் எந்த காலத்துலேயும் ஆபத்துக்குன்னா வந்து உதவினவாளாக இருக்கவே மாட்டான். இப்போ ஆபத்துக்குன்னா வந்து உதவினா, ஆனால் அவள் அளவு கடந்து உரிமை எடுத்துக்கிறா அப்படின்னா இவாளுக்கு ஒன்றும் பெருசாக தெரியவே தெரியாது. யார் எல்லாரும் மனுஷங்க தான் இல்லையா? எல்லாருக்கும் அந்த மானத்துவம், மானவத்துவம், மனிதாபிமானம் எல்லாருக்குமே உண்டு. எந்த தேவைக்குமே ஒரு அவசரத்துக்குமே ஒரு உதவின்னே வராத ஒரு உறவினர் அட்வைஸுக்கு மட்டும் நான் இந்த உறவுக்காரன், அதனால் நான் சொல்கிறேன், என் பேச்சுக்கு மதிப்பு இல்லையா அப்படின்னு வந்து நிற்கும் பொழுது தான் பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருது. அதே மாதிரி அத்தை சீரு, மாமா சீரு, இது மாதிரி சீர் வகைகள் கல்யாணங்களில் மற்றதில் கொடுக்கும் கொடுக்கும் பொழுது மாமாக்கே மூணு நாலு பொண்கள் இருக்கும் பொழுது மாமா சீருன்னு இவ்வளோ செய்யணும் அப்படின்னு அந்த குடும்பம் எதிர்பார்க்கறத விட பெரிய பைத்தியக்காரத்தனம் ஒன்றுமே இருக்க முடியாது. அவாவாளுக்கு அவாவா குடும்பத்தை பார்த்துக்க முடியா இருக்கு இல்லையா? சீருங்கிறது மனசை நிறையறதுக்காக கொடுக்கறது. அதை கந்து வட்டிக்கு கடன் வாங்கி அந்த சீரை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறது இன்னொரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி குடும்பங்களில் புரிதலே இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு அம்மாவோட இந்த குழந்தைகள் பார்க்குறது என்னென்னா, இவா தன்னுடைய அம்மாவோட, அவா தன்னுடைய குழந்தைகளோட இந்த இந்த சின்ன புரிஞ்சோ புரியாமையோ தெரிஞ்சோ தெரியாமையோ வர சின்ன சின்ன பிரச்சனைகளை ஊதி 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 பெருசாக்கி ஒன்னால தான் ஒன்னால தான் ஒன்னால தான் சொல்லி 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 அந்த உறவை வெறுக்கும்படி பண்ணிடுறான் நிறைய பேர் நிறைய இடங்கள்ல. இப்போது இதெல்லாம் ஆறதுனால உறவே வேண்டாம் போ அப்படின்னு ஒதுங்கி நிற்க முடியாடுறது. சில சமயம் சில பேர் வந்து ஒரு அந்த குடும்பத்துலேருந்து ஒருத்தர் உழைச்சி முன்னேறி கஷ்டப்பட்டு பெரிய ஆளாகி காசு பணம் சம்பாதிச்சு பெரிய பதவியில் உட்காந்துருந்துருப்பாளாக இருக்கும், இல்லை பெரிய பணக்காராளாக இருப்பாளாக இருக்கும். அதை பார்த்து மற்ற பேர் வந்து வயிறு பொறுமுறது.
நம்ம குழந்தை தானே வளர்ந்துருக்கான், நம்ம பையன் நல்லா இருக்கான், அவங்க அப்பா அம்மா நன்னா வச்சு காப்பாற்றுறானே, நம்ம பையனும் அது மாதிரி ஒரு நாளைக்கு ஆவான் அப்படின்னு நினச்சிக்காம அவன் மட்டும் ஆயிட்டான், அவன் மட்டும் ஆயிட்டான், அவன் மட்டும் ஆயிட்டான்னு சொல்லி அது ஒரு வயித்தெரிச்சலாக இருக்கிறது. இல்லை அவள் ஆனத்துக்கு இதான் காரணம், அவள் என்னெல்லாம் இழுத்து கீழே தள்ளிட்டு தான் ஏறினா, அவன் நன்னா இருப்பான், இப்படிலாம் வந்து தேவையில்லாத வார்த்தைகள் விடுறது, இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா over period of time younger ஜெனரேஷனுக்கு நம்ம கொடுக்குற மெசேஜ் என்னென்னா, சொந்தக்காராங்கிற சம்மந்தமே வேண்டாம், ஆளை விடுங்கடா சாமின்னு போயிட்டு வெறும் ஃப்ரெண்ட்ஸோடையே நம்ம தேவைகள் அவசியங்களை பூர்த்தி பண்ணிட்டு சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம அவளை தள்ளிடுறோம் இல்லையா? இப்போ நிஜமாவே சொந்தக்காராலே வேண்டாம் அப்படின்னு வாழ்ந்தா என்ன குறைஞ்சி போயிடுது? எல்லாம் நன்னா தானே இருக்குது. அமெரிக்காலெல்லாம், லண்டன்ல எல்லாம், ஆஸ்திரேலியாலெல்லாம் சொந்தக்காரோட தான் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காளா? அவள் அவள் சந்தோஷமாக இல்லையான்னா இருக்கா. யாருமே சந்தோஷமாக இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சொந்தக்காராலோட இருக்கிற நம்ம அதை பிரச்சனையாக இல்லாமல் எல்லாருக்கும் அவ அவளோட லிமிட்ஸை புரிய வச்சு, ஆனால் சொந்தத்தை வளர வச்சு அந்த அந்த கனெக்ஷனை எப்போவுமே எஸ்டாப்ளிஷ் பண்ணின்னு இருக்கும்பொழுது அது ஒரு பெரிய ட்ரஸ்ட் ஃபேக்டர் கொடுக்கறது. சொந்தக்காராலோட வளர்ந்த குழந்தைகள் வந்து வாழ்க்கையில் ட்ரஸ்ட் ஜாஸ்தியாக வச்சுக்கிறான். இந்த ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு டிப்ரெஷன் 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 டிப்ரெஷன்னு போகிறதுக்கு முக்கியமான காரணம் அதுகளுக்கு சொல்லிக்கிறதுக்கு பேசிக்கிறதுக்கு நாலு சொந்தக்காரா பெருசாக இல்லாமல் போனது தான். சொந்தக்காரா ரொம்ப ரொம்ப அவசியங்கிறது என்னோட அபிப்பிராயம். அது கெட்ட, எனக்கு வாச்ச சொந்தக்காரா எல்லாமே மகா மோசம் அப்படின்னா அது துரதிருஷ்டம். ஆனால் மோசம்னு தெரிஞ்சுமே அவளை அவளோட லிமிட்டில் வச்சு ஆனால் அந்த உறவை அறுக்காமல் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியம்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி கெட்டவாளாக இருக்கிறவா சாகிற வரைக்கும் நிச்சயமாக கெட்டவாளாக இருக்கவே மாட்டா. என்றைக்கோ ஒரு நாளைக்கு மாறத்தான் செய்வாள். சரி, எனக்கு எந்த சொந்தக்காராலும் சரி தரி சரியாக இல்லை, நான் தனிமரமாக நின்றுக்கிறேன் அப்படின்னா இப்போ தெரியாது. அறுபது எழுபது எண்பது வயசுக்கு மேலே அது ஒரு அந்த அந்த தனிமை நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும். நம்ம குழந்தைகள் மாத்திரம் உறவுகளே இல்லாமல் ஒத்த ஆளாக நிற்கும் பொழுது அந்த இடத்துல அது கஷ்டப்படும். இதை நான் நிறைய விட நிறைய விஷயங்கள்ல நிறைய குடும்பங்களில் பார்த்துட்டு தான் சொல்கிறேன். சொந்தக்காரா அப்படிங்கும் பொழுதே, சொந்த பந்தம் அப்படிங்கும் பொழுதே ஒரு கல்யாணமோ இல்லை காட்சியோ நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு சண்டையில் தான் கொண்டு போய் முடியறதை நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா குடும்பம் ஒரு எக்ஸெப்ஷன். எங்கள் அப்பா பெரியப்பாக்கு எத்து பேச மாட்டார். எங்கள் சித்தப்பா அப்பா மேலே உயிரே வச்சுன்னு இருப்பார். அதனால் அங்கே கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா எங்கள் பெரியப்பா ரெண்டு பேரும் உயிரோடு இருந்த வரைக்கும் கூட அந்த அண்ணன் தம்பிகள் சண்டை போட்டுண்டு நாங்கள் யாருமே பார்த்ததில்லை. டச்வுட் சொல்ல வேண்டாம்.
ஏன்னா ரெண்டு பேர் போயிட்டா இன்னும் ஒருத்தர் தான் இருக்கா. அவள் வாழ்ந்தது ஒரு உதாரணமாக வாழ்ந்தா. ஆனால் எல்லார் குடும்பமும் அப்படியே கிடையாது. நான் என் எங்கள் ஃபேமிலிலேயே மற்ற மற்ற இடங்கள்ல அடிச்சுன்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போது எதனால் அடிச்சுக்கிறா அப்படின்னா, ஒன்று சொத்துக்கு அடிச்சுக்கிறா. எல்லாம் அவ அவளுக்கு ஒன்றுமே போகக்கூடாது எனக்கு தான் வேணும், இவனுக்கு ஒன்றுமே போகக்கூடாது எனக்கு தான் வேணும் அப்படிங்கிற சொத்துக்கு அடிச்சுக்கிறா. ஆரம்பா வெடி வெடிக்க மாட்டாவா? அந்த சொத்துக்கு அடிச்சுக்கிறது ஒரு அசிங்கமான ஒரு பெரிய சண்டை நான் பார்க்குறேன். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி அந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள். அன்றைக்கி அவன் வந்தான் என்னை வான்னு கூப்பிடல, வந்தான் எனக்கு அவளுக்கு பொங்க சீரில் நாலு கரும்பு ஜாஸ்தியாக எடுத்து எனக்கு ரெண்டாயிடுத்து, பொங்க பானை அவளுக்கு கொடுத்தது ஒன்று பெ ஒரு பானை பெருசு, எனக்கு அடுத்த சைஸு சின்ன சைஸ் தான் கொடுத்தான். இந்த காலத்தில் யாருமே எதுவுமே வாங்கிக்கிறதுக்கு திறமை இல்லாமல் இல்லை. கடவுள் அருளால் நம்ம எல்லாருக்கும் எல்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது பொங்கல் சீருங்கிறது அது ஒரு ஆசீர்வாதமோ இல்லை அது தீபாவளி சீரோ இல்லை புடவை வாங்கி கொடுக்குறதோ அதில் ஜரிகை எவ்வளோன்னு பார்க்குறது அந்த காலத்துலலாம் பார்ப்பான். ஜ புடவை வாங்கி கொடுத்தா ஜரிகை எம்பிட்டு அப்படின்னு அந்த ஜரிகை அப்படி பார்ப்பான் திருத்தி. அதெல்லாம் இப்போ இல்லை. பார்டர்லெஸ் சாரி கட்டிக்கிறதே இப்போ ஃபேஷனாக போயிடுது. அப்படிங்கும்பொழுது காலம் மாறின்னு இருக்கு. அப்போது சொந்தக்காராலுமே அடிக்கடி கெட் டுகெதர்ஸ் எல்லாம் வச்சுண்டு அடிக்கடி மீட் பண்ணிட்டு சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருக்கிறதுங்கிறது அவளோட மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சொந்தக்காராலோட இருந்துட்ட வரைக்கும் அந்த ஜென்ரேஷன்காராளுக்கு மென்டல் ஹெல்த்துன்னு ஒன்று இருக்கோ, அதில் சில ப்ராப்ளங்கள் வரும்னு தெரியவே தெரியாது. இப்போ நம்ம எல்லாம் பிச்சு பிச்சுன்னு தனித்தனியாக ஆனதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் புதுசு புதுசான வியாதிகள்லாம் முளைக்கிறது பார்த்தீங்களா. ஸோ எப்போவாவது ஒரு தடவையாவது ஒரு கெட் டுகெதர் மாதிரி, இப்போ டென்த்து படித்த பேட்ச்சு, டுவெல்த்து படித்த பேட்ச்சு, காலேஜ் படித்த பேட்சுன்னு நம்ம தான் எல்லா பேட்சையும் கூட்டு கூப்பிட்டு ஒரு கெட் டுகெதர் வைக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வரதோ இல்லையோ ஏதோ ஒன்றும் இல்லை ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சொந்தக்காரெல்லாம் குலதெய்வம் கோயிலில் சந்திக்கிறதுனோ எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று அந்த மாதிரி வச்சுண்டு கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு சிரித்து பேசி கூடி பேசி சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டு போகிறது அப்படிங்கிறது மனசில் நிறைய விஷயங்களை ஹீல் பண்ணுறது, உடம்புல நிறைய பிரச்சனைகளை ஹீல் பண்ணுறது. உங்கள் சொந்தக்காராலோட யார் யார்கிட்டலாம் பேசி ரொம்ப நாள் ஆச்சோ ரொம்ப வருஷம் ஆச்சோ நீங்கள் அவளோடலாம் ஒரு தடவை பேசி பாருங்களேன். சண்டை போட்டுண்டவாளாவே இருக்கட்டும், இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம குழந்தைகளும் பெருசாக இருக்கும், அவள் குழந்தைகளும் பெருசாக இருக்கும், யாருக்கும் ஒன்றும் பெருசாக ஞாபகமே இருக்காது. அதெல்லாம் இப்போ நம்மளுக்கே சில்லியாக தோணும். அப்படி நம்ம ஒரு தடவை எல்லாருக்கூடையும் பேசி ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம். இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போது சொந்தக்காராளா வந்து திருடின்னு போவாளா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் பெருசாக யாருக்கும் ஒன்றும் கிடையாது. சொந்தக்காராலால் விழுந்தவாளும் இருக்கா, வாழ்ந்தவாளும் இருக்கா. ஆனால் சொந்தக்காரா இல்லாமல் தனிமை வாட்டுறதுங்கிற கொடுமை அவளை போய் நீங்கள் கேட்டால் தான் தெரியும். ரோஷம் எத்தனை நாளைக்கு வச்சுக்க முடியும் இல்லை? சொந்த பந்தங்கள் நமக்கு நிச்சயமாக தேவைதான்.
அதை எந்த அளவில் நிறுத்தணுங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டு எப்போவுமே அந்த உறவுகளை தொடர்ந்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு என்றைக்குமே நல்லது அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். எப்போவுமே சொந்தக்காராலுமே இன்னொரு குழந்தைகளோட வாழ்க்கையிலையோ இன்னொரு குடும்பத்தில் போய் ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன் அப்படின்னா ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும்னு நான் விருப்பப்படுவேன். நீங்கள் யோசிச்சு பாருங்க இதை. நான் போய் ஒரு குடும்பத்தில் போய், நீ உன் பையனுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்குறம்மா, அது வீணாக போயிடும், நீ இந்த மாதிரிலாம் செல்லம் கொடுக்காத, ஆஹா இது கரெக்ட் கிடையாது அப்படின்னு எனக்கு சொல்ல உரிமை இருக்கான்னா என்ன என்ன கேட்டால் நான் இல்லைம்பேன். அவள் செல்லமே கொடுக்கட்டுமே அவள் பையனுக்கு, இவ செல்லம் கொடுக்குறா, அது வீணாக போயின்னு இருக்கு, என்னைக்கோ ஒரு நாளைக்கு இது பண்ணிடுத்துடி இப்படி வாயெடுத்துடி என்னடி பண்ணுறதுன்னு என்கிட்ட வருவா, அன்னைக்கு அவளுக்கு தோள் சாயறதுக்கு நான் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு மாத்திரம் நினச்சிக்கோங்க. ஆ என் கண்ணு முன்னாடி அந்த குழந்தை வீணாக போகிறதே, அது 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 கர்மா பிரகாரம் போயின்னு இருக்கு. யாரும் யாரையும் காப்பாற்றவும் முடியாது, யாரும் யாரையும் கெடுக்கவும் முடியாது. அது அது கர்மா பிரகாரம் தான் போயின்னு இருக்கு. யா எந்த சொந்தக்கார ஆளுக்கு எந்த அளவுக்கு நம்மளால் சப்போர்ட்டிவாக இருக்க முடியும் அப்படிங்கிறத மாத்திரம்தான் நம்ம பார்க்கணும். சும்மா இப்போ எங்கள் அம்மாலாம், எங்கள் அப்பா நிறைய பண்ணுவார், போகிற போக்கில் நான் சொந்தக்காராள்கிட்ட இவளுக்கு அட்வைஸ் பண்ணுங்க, என் பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணுங்க, நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க, நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கன்னு போகிறவா கல்யாணத்துக்கு வந்தால் கூட, ஏய் வாடி இங்கே, ஏ வாடா இங்கே, நீங்கள் ரெண்டு அட்வைஸ் பண்ணுங்க என் குழந்தைகளுக்கு அப்படின்னு சும்மா உட்காத்தி வைப்பாருங்களெல்லாம். இந்த காலத்துலலாம் ஒரு குழந்தை சொல்லிட முடியுமா என்ன? எங்கள் அப்பா அதெல்லாம் நிறைய எங்களுக்கு பண்ணியிருக்காரு. அதனால் எங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் என் என் பெரியம்மா பொண்ணு என்னை விட மோசம். யார் வந்து அவள் அவள் பொண்ணுக்கு தெரு போகிற வரவெல்லாம் வந்து கேவலமாக திட்டி அட்வைஸ் பண்ணாலுமே அவள் பார்த்துன்னு சும்மா தான் இருப்பாள். என் பொண்ணுமே எங்கள் ஆத்துல யாராவது அவளுக்கு அதாவது அட்வைஸ் பண்ணுறது தப்பு இல்லை, அவள் வந்து ஒரு நாளும் பாசத்தையே காமிக்காமல் அட்வைஸ் பண்ணுறா அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தைகளால் ஏற்றுக்க முடியறதில்ல. பார்த்துக்கோங்க. என் பெரியம்மாவோட பேத்தியுமே சொல்லும், பெரியம்மா என்னை வந்து ஒரு நாளும் அன்பை அரவணைச்சு அந்த உறவு பேசினதே கிடையாது, போகிற போக்கில் வந்து அட்வைஸ் மட்டும் கொடுக்குறா, ஒரு அன்பாக இருந்ததாக பார்த்ததே கிடையாது. இவ அன் அட்வைஸ் கொடுக்கும்பொழுது எங்கள் அம்மா ஏன் இதை கேட்டுன்னு இருக்கான்னு தான் எனக்கு கோவம் வருது அப்படின்னு இது ரசிகாவுமே சொல்லுவாள். ஒரு அம்மா கேட்கறது போகிறவா வரவாலாம் அட்வைஸ் பண்ணுறா அப்போ சொந்தக்காரங்கிற பேர்லங்கும்போது ஒரு அம்மா உட்காந்து உட்காந்து கேட்கறதுங்கிறது எங்களுக்கு குழந்தைகளாக எங்களுக்கு அதை ரொம்ப பாதிக்கிறதுமா, ஏன் நீங்களாம் அதை யோசிக்க மாட்டேங்கிறீள் அப்படின்னு. ஏன்னா எங்களை தான் உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு ஊரில் இருக்கிறவாள்லாம் விட்டு அட்வைஸ் பண்ண வச்சாலே அப்போ எங்களுக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை தானே, அது புரிய வாய்ப்பு இல்லை தானே. அப்படி வாழ்க்கையில் நம்ம எந்த லெம் லெவலையும் கிராஸ் பண்ணாமல் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது ஒரு ட்ரெஷர் தான். ஓகே, அதை போகிற வர வாழ்க்கெல்லாம் வீசி அளிப்போமா? நம்மக்கிட்ட வைரங்கள் கொட்டி கிடக்கு, நம்ம அட்வைஸ் கொடுக்கறதுல தப்புன்னு சொல்லலை. இப்படி யோசிச்சு பாருங்க, நம்மக்கிட்ட வைரங்கள் கொட்டி கிடக்கு, அதை வாங்கிக்க தகுதியானவாளான்னு தெரிஞ்சுக்காமையே நம்ம ஏன் அள்ளி அள்ளி அங்கே போடணும்? கல்லை விட்டு எறிகிறான்னு அவன் நினச்சிருந்தான்னாக்கா அது தப்பு இல்லையே. உங்களை பொறுத்த வரைக்கும் வைரன்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சது உங்களோட புத்தி, கல்லுன்னு நினச்சிக்கிறது அவளோட புத்தின்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாமே. ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் பண்ணுறது தான் கரெக்டுன்னா இந்த லாஜிக் யூஸ் பண்ணி பாருங்க.
பொதுவாகவே சொந்தங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். சொந்த பந்தங்கள் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸு தான் எல்லான்னு நான் சொல்லலை, ஃப்ரெண்ட்ஸ் வேண்டவே வேண்டான்னு நான் சொல்லலை. அட் the same time சொந்தங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இழந்துட்டு அது இல்லாத ஒரு வாழ்க்கையில் என்னைக்கு இருந்தாலும் நமக்கு வெறுமை தான் இருக்குது. சண்டையே போட்டாச்சு, சும்மா ஒரு தீபாவளிக்கு, ஒரு தமிழ் வருஷ பருப்புக்கு, ஒரு பொங்கலுக்கு, ஒரு பர்த்டேக்கு, ஒரு மேரேஜ் டேக்கு ஒரு ஃபோனை போட்டு விஷ் தான் பண்ணலாமே. முயற்சி பண்ணி பாருங்க. நமஸ்காரம்.